பனி சரி சனி த ப க ரி ச க ம பனி சரி ச ச க க ரி ச நி நி த ப க க ரி ச க ம பனி சரி ச ச ச சரி நி நி த ப ப நி ம ம ப டி ச ச நி ப ம க ம ப நி ச க ரி ச நி த ப ம க ரி ச க ம டி ச நி த ப ம க ரி ச க ம ச நி த ப ம க ரி ச க ம. mantralaya மகான் ஒரு சந்நியாசி, mantralaya மகான் ஒரு சந்நியாசி, mantralaya மகான் ஒரு சந்நியாசி.
ஜெகத்குருவே சரணம்.
மனதினில் மகானே
gururajarukku நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிக்கு ஒரு பிரம்மாண்டமான விழா எங்கன்னா நடக்குமா, ஊரே அதிசயத்தக்க அளவு ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன் எங்கன்னா நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஒன்பது, பதினொன்று அந்த மாதிரி காலகட்டத்தில் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருப்பேன்.
mantralaya மகான் ஒரு சந்நியாசி, மனதினில்.
ஒரு சந்தோஷம் தானேங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா திரு மாதவன் அண்ணன் அவர்கள் இங்கே இந்த இடத்துல இருக்காருங்க. அவர் rayaru க்கு நிறைய கைங்கரியம் பண்ணுவார். இங்கே வேலூர் நம்ம ஊர்லேருந்து நிறைய இந்த சீரியல் பல்ப்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த இலைகள், சில நிறைய பொருட்கள், அந்த ஆராதனைக்கு தேவையான பொருள்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் பல்ப் அந்த டிசைன் பண்ணுறது இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு சின்ன விஷயந்தான், அந்த வண்டி மந்த்ராலயத்திலிருந்து, நான் சொல்கிறது அந்த காலத்தில் மந்த்ராலயத்திலிருந்து அங்கே வந்து ஒரு வண்டி வந்து நிற்கும் அங்கே. அதாவது ஸ்ரீமன் மத்வாச்சாரியா மூல மகாசமஸ்தானம் ராகவேந்திர சுவாமி மடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வண்டி வந்து நிற்கும். நான் அந்த வண்டி வந்துருச்சுன்னு கேள்விப்பட்டோன்னு வச்சுக்கோங்க, இங்கேருந்து வீட்டிலேருந்து அங்கே போயிட்டு அந்த வண்டியை பார்த்து தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு அந்த வண்டியை சுற்றிட்டு அந்த வண்டியை வணங்கிட்டு, அப்போ சின்ன வயசில் அப்போ அந்த இடத்துல இருந்து வருவேன். ஸோ ராயர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது எங்கன்னா நடக்குது வருது போகுது அப்படின்னா, அது வண்டியாக இருந்தாலும் சரி எப்படியா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுடைய ப்ரெசன்ஸ் அந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சுவாமி மேலே ஒரு ஒரு அபிமானம் அவர் மேலே எப்பவுமே. ஸோ அந்த பீரியடில் கம்மிங் டு the point நான் வரேன். அந்த பீரியடில் நான் எப்பவுமே வழக்கமாக வந்து mantralayam தான் போயிட்டு வருவோம். அப்போ ஜெயா டிவியில் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது. அப்போ அப்போ திரு ஐயப்பன் சார் அவர்கள், திரு ஐயப்பன் சார் அவர் யாருன்னு கேட்டால் gururajarுடைய ஒரு அத்தியந்த பக்தர், சுவாமி மேலே அளப்பரிய அன்பு வைத்திருக்கக்கூடியவர். அந்த சரணாகதி பக்தி அப்படின்னா அவர் கதையெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சரணாகதி பக்தி இந்த மாதிரி கூட இருக்கிறார்களா பக்தர்கள், எத்தனையோ சோதனைகள் எத்தனையோ கஷ்டங்கள் கொடுத்து கூட ஐயா நீங்க தான் ஐயா கதி அப்படின்னு சொல்லிட்டு அவரை தொடர்ந்து அந்த மனதினுள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் இருக்கிறாங்களா அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டு போவீங்க நீங்க.
அந்த மாதிரியான ராயருடைய ஒரு அத்தியந்த பக்தர் அவரை நான் சந்திக்கிறேன். சென்னையில் அவர் சந்திக்கும் போது அவர் என்ன சொல்கிறாரு, இந்த வருஷம் நாங்கள் ஊர்வலத்தை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ண போகிறோம், ராயருக்கு யானையை வச்சு ஊர்வலம் பண்ண போகிறோம், பெரிய ரதத்தில் அழைச்சிட்டு வர போகிறோம், நாகர்கோவில் நகரில் இது நடக்க போகுது, அவர் ஊர் நாகர்கோவில் தான், அந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்னு சொன்னார். சரி சார் நானும் வரேன், நானும் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த பீரியடில் என்ன பண்ணேன், நானும் அப்போ வந்து நம்முடைய ஜெயா டிவியில் வந்து ஜெயா ப்ளஸ் டிவியில் நம்ம ராகவேந்திர விஜயம் நிகழ்ச்சி போயிட்டுருக்கு. அப்போ அங்கே போகிறேன் நான் அந்த இந்த நிகழ்ச்சி இந்த ஊர்வலத்தை படம் பிடிக்கிறதுக்காக. என்னங்க ஊர்வலம் அது, கண்கொள்ளா காட்சியாக ஒரு மிகப்பெரிய அற்புதமான பிரம்மாண்டமான ஒரு கிராண்டியர் ஊர்வலத்தை வந்து அந்த நாகர்கோவில் நகரமே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு செய்தார். நீங்கள் ராயருடைய ராயர் மேலே ஒரு அதீத பக்தி, அதீத பாசம், அன்பு, நேசம்லாம் வச்சுட்டு அவர் சும்மா அப்படி முன்னாடி ஒரு பெரிய யானை ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட அந்த மிகப்பெரிய அந்த ரோட்ல அந்த வீதிகளில் அப்படி நகர்ந்து வரும்போது பின்னாடி மிகப்பெரிய ரதத்தில் அவர் சும்மா அப்படி ராஜாதி ராஜராக அமர்ந்து அப்படியே இந்த யானை தள்ளாடின் போது பின்னாடி எல்லாம் வந்து நாட்டியம் நாட எல்லாமே நடந்துட்டு இருக்கு அந்த இடத்துல. அந்த சண்டை மேளம், பூங்காவடி நிறையா அதெல்லாம் நடந்துட்டு வர ராயர் வந்து அந்த ரதத்தில் அமர்ந்து வருகிறார் அப்படின்னா அதை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அந்த நேரத்தில். அந்த ஊரில் இருந்த மக்கள்லாம் அப்படியே பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலில் gururajar அருளோடு நடத்தி காட்டினார் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு ஐயப்பன் சார் அவர்கள். பெரிய விஷயங்க. ஆனால் அவர் பேச போகிறார் உங்ககிட்ட. அவர் பேசுகிறதுக்கு முன்னாடி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நிறைய அவர் நிறைய சோதனைகள், இவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய புத்தக வெளியீட்டு விழா அந்த இடத்துல நடத்தினார். திரு அம்மன் சத்யநாதன் சார் அவர்களுடைய ஒரு நூல் வெளியீட்டு விழா. புத்தக வெளியீட்டு விழான்னா சும்மா சாதாரணமெல்லாம் கிடையாது, ஒரு பெரிய மாநாடு மாதிரி நடத்தினார் அந்த இடத்துல. அதற்கு வந்து மலேசியாவிலேருந்து திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்கள் நிறைய பேர்லாம் வந்திருந்தாங்க. அது ஒரு வைபவம். அதுக்கப்புறம் தான் வசித்த வீட்டையே இல்லத்தையே gururajar வந்து கனவுல சொன்னார், யாரோ சொன்னாங்க கேட்டாங்க அப்படின்ற சில பல நினைவுகளை அவர் பகிர்ந்து கொண்டு தம்முடைய இல்லத்தை ராயரின் கோயிலாக மாற்றி அந்த இடத்தில் ராயரின் திருவுருவச் சிலையை அமரச் செய்தார் ராயரின் அருளோடு. அற்புத ராகவேந்திரர் அப்படின்ட்டு அவருக்கு பேரை வச்சு அதுக்கு மிகப்பெரிய கும்பாபிஷேக வைபவம் நடத்தி அந்த இடத்துல இன்னும் வந்து அதனுக்கு அதனுடைய அந்த கோயிலுக்கு உண்டான பூஜைகள், நிறைய பக்தர்கள் வருகை அப்படிங்கிறது நித்தம் நித்தம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கன்னா நாகர்கோவிலில் வடிவீஸ்வரம் பகுதியில் பெரிய தெரு அப்படிங்கிற இடத்துல நடந்துட்டு இருக்கு.
அவர் நீங்கள் பார்க்கணும்ல, அவரை அந்த மாதிரி ஒரு ஆத்மார்த்தமான பக்தரை பார்க்க பார்க்கணும் இல்லையா? சோதனைகளை கடந்து எப்படிலாம் வந்து அவங்கெல்லாம் வந்து ராயர்கிட்ட வந்து ஆத்மார்த்தமான பக்தியுடன் இருந்து இன்றளவும் அவரை வந்து என்னாலும் தம்முடைய வழிகாட்டியாக தம்மை வழி வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆத்ம குருவாக எண்ணி பல்வேறு சேவைகள் ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய திரு ஐயப்பன் சார் அவர்கள் உங்களிடம் பேச போகிறார். பாருங்க.
அது அதாவது வந்து உங்களுக்கு நான் ராகவேந்திரா பக்தரானது வந்து ஆய ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து பார்த்துருந்தோம். ரெண்டாயிரத்தி மூணில் அப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நோய் தாக்கிச்சு. அதாவது இப்போ நோய் தாக்குனா ஒரு கால் வலி மாதிரி வருது. ஒரு ஆறு மாதம் பார்த்து ஒருக்க வந்து வலி வந்தாச்சுன்னா அந்த வலியை விடாது பார்த்துருக்கோம். அப்படி தொடர்ந்து இருக்கும்போது தான் அவர் என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு ஆள் சொன்னார், இப்படி நமக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஒரு மகானுக்கு ஒரு கோயில் இருக்குது, அங்கே போனால் உங்களுக்கு ஒரு நோய் ஓரளவு குறையும், அங்கே போனால் எல்லோரும் நிவர்த்தி ஆகும்னு சொன்னாங்க. நான் ஒரு ஒரு வேலைக்கிழமை கூட்டிகிட்டு போகிறாரு. வேலைக்கிழமை கூட்டிகிட்டு போயிட்டு அப்போ அந்த கோயிலுக்கு போகும்போது அப்புறம் அதுக்கப்புறம் மறுவாரம் போக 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 பார்க்கும்போது எனக்கு மனசுக்குள்ளேயே ஒரு திருப்தி கிடச்சி. அப்போ கடைசியில் ஒரு நாள் வந்து அப்படி பிரகாரத்தை சுற்றி வரும்போதே எனக்கு இந்த வலி வலி இருந்து இனிமேல் வராது, குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கிடச்சி. அதுக்கப்புறம் தான் அங்குள்ள நம்ம எனக்கு மோகன்சாமி அவர் அவர்கிட்ட அப்படி சொல்லேன் இப்படி ஆகும்னு. அப்போ அவர் சொன்னார், ஒரு நாற்பத்தோரு நாள் வந்து டெய்லி ஒரு அஞ்சு ரூபா காயின்ஸை வச்சு சேர்த்து நாற்பத்தி நாலு நாள் ஆஞ்சநேயருக்கு ஒரு வடமாலை சேர்த்து அதுக்கப்புறம் நமக்கு இவ்வளோ பூஜைகள் பண்ணி ஓரளவுக்கு இதாகினார். அதுக்கப்புறம் எனக்கு அந்த நோய் அதுக்கப்புறம் வரவே இல்லை.
ம்
அது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து எனக்கு மகா பிறக்கா ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு மகத்துக்கு அதுக்கப்புறம் தான் நான் ரெண்டாயிரத்தி மூணில் தான் கோயிலுக்கே போகிறேன். அது அதுக்கப்புறம் அவருடைய தீவிர அந்த அன்னையிலேருந்தே அவருடைய தீவிர பக்தராகிட்டு இப்படி ஒரு நமக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடந்துட்டேன்னு சொல்லி அவருடைய தீவிர பக்தராகி அதுக்கப்புறம் எனக்கு என்ன அறியாமல் அவர் என்னெல்லாமோ செய்யணுமோ செய்யணுமோ செய்ய செய்ய தோணுச்சு. அப்படி தான் எனக்கு ஒரு dmag saravanan சாருடைய பழக்கம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கிடச்சி. அப்போ நாங்கள் மெட்ராஸில் வச்சு மீட் பண்ணி காரில் வரும்போது இப்படியாக நான் ஒரு ஆராதனை வந்து எடுக்க போகிறேன். அப்போ நான் வந்து ட்ரெஸ்ட்டோ வைக்கல, ஒன்றுமே வைக்கல பார்த்துருந்தோம். இப்போ வீட்டில் வச்சு ஒரு ஆராதனை எடுக்க போகிறேன் நீங்கள் கண்டு. அதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே ஓரளவு வீட்டில் சிம்பிளாக வைக்க ஆரம்பிச்சாச்சு. வீட்டில் பார்க்க நான் வருஷம் பண்ணிட்டு தான் அக்ரஹாரம் வீட்டில் இருந்தால் அக்ரஹாரத்தில் மா மாமி மாதிரிலாம் கூப்பிட்டு எடுத்து வீட்டில் பஜனை வச்சு அப்படியே மொதல் முப்பது பேரில் சாப்பாடு ஆரம்பித்து கடைசியில் அந்த இடத்துலையே மூணு ஜெம்ம பத்து அறநூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்க மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் சாப்பாடு போடிய அளவுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு நகர் நாகர்கோவில் நகரே கட்டக்கூடிய அளவு.
வருஷம் வருஷம் ஆராதனை பண்ண எடுத்துட்டு இருந்தீங்க. அதாவது வீட்டிலேயே பண்ணிட்டு இருந்தீங்களா சார்?
நான் வீட்டுக்கு பின்னாடி, ஆமாம் ஆமாம், வீட்டில் தான் சிம்பிளாக பண்ணிகிட்டு இருந்தேன்.
வீட்லேயே ஆராதனை ஒரு ஒரு வருஷமும். ஆ ம்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் ஒரு பெரிய அளவு பண்ணது. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் உங்களை மீட் பண்ணும்போது அதுக்கப்புறம் இப்படி நீங்கள் எதை நினச்சா ஏதோ சிம்பிளாக இருக்குன்னு நினச்சியோ, நான் அங்கே வந்து பார்த்தது பார்த்த பிறகு தான் அது
சார் அவ்வளோ பெரிய யானை, அது இன்னும் என்னுடைய கண்ணிலே இருக்கு சார். அன்னைக்கு நடந்தது அந்த ரோட்ல அவ்வளோ பெரிய யானை வந்து அதனுடைய அந்த என்ன சொல்றது, அது சொல்றதுக்கு வர்ணனையே இல்லை.
அது சரி சரி ஆ
அந்த ஒரு பாடல் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது rayaru வந்து அப்படி டேர்ன் ஆவார் உள்ள இருந்து.
ஆமாம்.
அதை நம்ம என்ன கூட அது நம்ம யூடியூப்ல நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் சொல்லுங்க.
அதாவது அந்த ஊரில் நடக்கிறது பார்த்தாலே எனக்கே ஆச்சரியம் பார்த்துருங்க. ஆனால் உண்மையிலே நான் கண்டிப்பாக எனக்கு ட்ரஸ்ட்டும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது, ஒரு நண்பர்கள் அஞ்சு பேர் தான் உண்டு. ஆனால் அந்த ஊர் அமைப்பு பார்த்தாச்சுன்னா ராயரே அவ்வளோ பேரும் உருவாக்கி விட்டு வந்த மாதிரி இருந்து பார்த்துருக்காங்க. அதை ஒரு கலகலப்பாக காரியமாக இல்லை. அந்த மாதிரி ஒரு அருமையான ஊர்வலத்தை நடத்தி கடைசியில் மறுநாள் மூணு நாள் மத்திய ஆராதனை மாதிரி ம அதாவது உத்தர உத்தராதனை மத்திய மத்திய ஆராதனை எல்லாம் வச்சு பூர்வாராதனையோடு எல்லாம் பூர்வாராதனை மத்திய ஆராதனை மத்திய பூர்வாராதனை மத்திய ஆராதனை உத்தராதனை மூணு மூணு ஆராதனை விழா நடத்தி அதை வடீஸ்வரம் ஊர், நான் இருக்கிறது வந்து வடீஸ்வரம் வடீஸ்வரம் மக்கள் எல்லாம் தேய்க்கக்கூடிய அளவுக்கு பகவானை அன்னைக்கு வெளியே கொண்டு வந்தார்.
கரெக்டாக சொல்லுங்க. உத்தராராதனை
அதுலேருந்து ராயர் சேவை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் அறக்கட்டளை ஆரம்பித்தேன். அறக்கட்டளை மூலமாட்டு வரும்போது தான்
அது அது பாருங்க, இன்னொரு விஷயங்க, இவரை பல்வேறு விதமான சோதனைகளுக்கு ஆட்பட்டு ஆட்பட்டிருக்கார். அதாவது ராயருடைய ரொம்ப அத்தியந்த பக்தர் ஆகணும் அப்படின்னா சில கர்ம வினைகள்னால ஏதோ சில நிகழ்வுகள் நடக்கும் தான். அதெல்லாம் கடந்து கடந்து வந்து ராயருடைய ஒரு ஆத்மார்த்தமான பக்தராக இன்றைக்கு இருந்துட்டு இருக்காரு. அவர் இருந்த வீட்டை, வீடு இருக்கு அவருக்கு, அந்த வீட்டையே வந்து ராயருக்கு வந்து கோயிலுக்காக சமர்ப்பணம் பண்ணிட்டார். அற்புத ராகவேந்திரர். அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது வீடு வந்து ஆமாம் ஆமாம் தான் ஆமாம் ஆமாம் வீடு வந்து உண்மையிலே வந்து அவரே கேட்டு கொடுத்து பார்த்துக்கோ.
இல்லை, அதை பத்தி தானே சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
இப்படி இது ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆராதனை முடிஞ்ச உடனே நைட்டு நானும் எங்கள் வீட்டம்மாவும் படுத்திருக்கும் போது ரெண்டு பேருக்கும் அட் அ டைமில் கனவு. வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன பிருந்தாவனம் வச்சு பூஜை கொடுக்குற மாதிரி ஒரு கனவு வந்து பார்த்துருக்கோம். அப்போ என்ன, அப்போ எங்களுக்குள்ளே என்னடா நம்ம வாழக்கூடிய வீடு எப்படி ஆகும், கோயிலாக போகும்னு சொல்லி சொல்லி எங்களுக்குள்ளே ஒரு இது வந்து பார்த்துருக்கோம்.
ம் கனவுல வந்து
அப்போ வந்து க கனவு கனவுல வந்ததுனால அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த ஆராதனை கழிக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்புறம் ப பன்னிரெண்டில் என்ன ஆகுதுன்னா ட்ரஸ்ட்டை உருவாக்கி அந்த ட்ரஸ்ட்டு வடசேரியில் வந்து இந்த நம்ம ஊர்வலத்துக்கு ராயர் செய்ததை வந்து அங்கே வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ தான் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று க கடைசியில் வந்து கடை திறக்கேன். ஒரு அதாவது எனக்கு எப்படின்னு அற்புதம்னா ஒன்று ஒவ்வொரு டைம் கேட்க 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 உடனே தந்துகிட்டே இருந்தார் பார்த்துடுங்க.
உடனே சீட் சைன் பண்ணிட்டாரு எல்லாத்துக்கும்.
உடனே உடனே சைன், அதாவது டைமே கிடையாது. இப்போ எனக்கு இந்த இடம் வேணா டக்குன்னு அது அது அந்த அந்த டைம் வந்து நான் கேட்க கேட்க தந்துக்கிட்டே இருக்கனால எனக்கு அந்த மனசு வந்து அவருக்கு இன்னும் செய்யணும் இன்னும் செய்யணும் இன்னும் செய்யணும் செய்யணும்னு சொல்லி அப்படியே அப்படியே போய் கடைசியில் ஒரு வீடையே கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு ஆகிட்டு பார்த்துருக்கோம்.
No time.
அப்போ வந்து ஆமாம், ஜுவல்லரி ஷாப்.
ஜுவல்லரி ஷாப் தானே சார் வச்சிருக்கீங்க நீங்கள்? ம்
ஆமாம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் வந்து ஏழாந்தேதி mantralayam போகிறோம் பார்த்துருக்கோம். ஏழாந்தேதி mantralayam போகும்போது அனந்தபூரில் வச்சு என்னுடைய வாகன விபத்தாகி அப்போ விபத்து
எப்போ சார் ஊர்வலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இது?
ஊர்வலம் முடிஞ்சு ஊர்வலம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆராதனை அது முடிஞ்சு ஆராதனை முடிஞ்சு இது டிசம்பர், அது நம்ம அது ஆகஸ்ட்டு, இது டிசம்பர்.
ஓகே. ம் இல்லை சார், ஊர்வலம் முடியுது, ஊர்வலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து mantralayam போகிறீங்க.
ஆமாம், இது
ஆ ஓகே.
ஆமாம் அது முடிஞ்சு வந்த அதான் அது ஆகஸ்ட்டு ஆராதனை, ஆ ஆகஸ்ட் ஆராதனை டிசம்பர் வந்து நான் போகிறேன் வர பார்க்க.
ஆ கவனமாக கேளுங்க, அவர் சொல்கிறத கவனமாக கேட்டுட்டு வாங்க. ஃபாலோ. ஆ ஒரு ஃபார்ச்சூனர் காரில் போகிறீங்க.
அப்போ ஆனால் நான் பார்த்தேன். ஆமாம், அப்போ வந்து அதுவும் பாருங்கள், நான் வந்து எப்போவுமே என்கிட்ட ஒரு போலீஸ்கார் உண்டு. அப்போ நான் வந்து எப்படினாலும் ஒரு மாத ஒரு வருஷத்துக்கு மூணு மட்டமாவது mantralayam போயிடுவேன். அப்போ சொல்லி அப்போ பகவான்கிட்ட தான் வேண்டாம், எப்படி இந்த ரூட்டில் ரொம்ப மோசமாக இருக்க ஒரு ச ஒரு சௌகரியமாக ஒரு காரை கிடைச்சா நல்லா இருக்குமென்னு சொன்னோன்னா ஃபார்ச்சுனர் காரை பகவான் தராரு பார்த்துருக்கோம். அதான் ஒவ்வொருவரும் அற்புதம் தான் பார்த்துருக்கேன். நான் கேட்க கேட்க ஒவ்வொன்றும் நடந்துருது. ஆனால் அந்த ஃபார்ச்சுனர் கார் எதுக்கு தந்தாருங்கிறது அதுக்கப்புறம் தான் எனக்கு விளக்கம் தெரிஞ்சு பார்த்துக்கிறேன். ஏன்னா அந்த ஆக்சிடென்ட்டில் வந்து காரானது அப்பளம் போல் நொறுங்கி போச்சு.
இல்லை சார், இது நடந்தது? கிளம்பி போறீங்க, அதை சொல்லுங்க. கிளம்பி போறீங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க.
ஆமாம், மந்திரத்துக்கு கிளம்பி தானே மந்த மந்திராலயத்துக்கு வந்து ஒரு இந்த டிசம்பர் ஏழாம் தேதி காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பி நண்பர்கள் எல்லாம் ஒரு நாலு அஞ்சு பேர், என் பையனும் உண்டு அதில், அப்படியே ஒரு அஞ்சு பேர் கிளம்பி காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி ஒரு மத்தியானம் மத்தியானத்துக்குள்ளே பெங்களூர் தாண்டி அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணி வாக்கில் அனந்தபுரம் தாண்டி போது அவர் டீ குடிக்க நின்னோம்.
mantralayam கிளம்பி போறீங்க கார்ல. ம் ம்
டீ குடித்த உடனே அந்த அந்த அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்குன்னு சொல்லி, அவன் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தான் போயிடலாம்னு சொல்லி அவர் டிரைவர் கண்ணு நூற்றி நாற்பது கிலோமீட்டர்னு சொன்னால் சரி வண்டி எடுக்கும் சொல்லி வண்டி எடுக்கும்போது தான் அது வண்டி வந்து கிரேடரில் ஏறி வண்டி தலை குப்புற கிட்டத்தட்ட ஒரு ஒரு கரெக்டாக ஒரு ஆறே கால் மணி இருக்கும் ஈவினிங், சாயந்தரம் ஆறே கால் மணி இருக்கும்போது டக்குன்னு அதை கிரேடரில் ஏறி டிவைடர் டிவைடர் டிவைடரில் ஏறி குறைஞ்சது ஒரு தென்னை மரம் உயரத்துக்கு ஒரு மூணு குட்டிக்காரணம் போட்டு நான் வண்டியை பார்த்தாச்சுன்னா அந்த வண்டியில் யாருமே உயிரோடு இருப்பாங்க நம்பவே இல்லை பார்த்துனுங்க.
என்ன டைம் சார் அது? என்ன டைம்? சாயந்தரம் சாயந்தரம். ஆ
ஏன்னா நாங்கள் அந்த ஆக்சிடென்ட் ஆன உடனே நாங்கள் ஃபஸ்ட் எய்டு பண்ணி எடுத்து நாங்கள் பெங்களூர் வந்துட்டோம். அப்போ அங்கே ஸ்டேஷனில் வந்து அவங்க என் ஃப்ரெண்டு உடனே கேள்விப்பட்ட என் ஃப்ரெண்ட்ஸில் எல்லாம் அங்கே வந்துட்டாங்க. வந்து வந்த உடனே ம் ம்
சார் நீங்கள் ஒரு சின்ன இன்டரப்ட், ராயரை பார்க்கறதுக்காக போகிறீங்க, பெரிய ஊர்வலம் நடத்திருக்கீங்க, ராயருடைய பக்தர் ஆகிட்டீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அவரை பார்க்க போகிற நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு பெரிய சோதனைக்கு ஆட்படுறீங்க.
ஆமாம்.
அப்போ உங்கள் மனோநிலை எப்படி இருந்தது?
மனநிலைன்னா எனக்கு வந்து அதுக்கப்புறம் அவருக்கு மே- rayaru க்கு மேலே ஒரு கோபம் வந்த மாதிரி எனக்கு தெரியல பார்த்துக்கிடுங்க. ஏதோ ஏதோ கர்மாவை தீர்த்து விட்டது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது தவிர, அதுக்கப்புறம் தான் நான் கோயிலும் உருவாக்க பார்த்துருக்கேன். அது எப்படி உருவாக்குறது எனக்கே தெரியல. அதாவது அந்த கோயில் உருவாக்குறதுக்கு அவர் கண்ட கனவுக்கு இது ஒரு விபத்து வந்து அதுக்கப்புறம் கோயில் உருவாக்க பார்த்துருங்க.
இல்லை அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டீங்க. ஹாஸ்பிட்டல்
நம்ம ஆஸ்பத்திரி, அதாவது இப்போ மருத்துவ செலவு எனக்கு பெரிய செலவு கிடையாது. அந்த வண்டி ஆக்சிடென்ட் பார்த்தாச்சுன்னா எல்லாம் பார்த்தா லட்சக்கணக்கில் செலவாகும் நினைப்பான். ஆனால் எனக்கு அன்றைக்கி அந்த ஃபர்ஸ்ட் எய்டு செலவு தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நாலு பேருக்கு.
ஒன்றும் அன்றைக்கி உங்களுக்கு எதுவும் இல்லை காயம்.
ஆமாம்.
ஆனால்
அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஃப்ராக்சர் வந்து நான் ஊருக்கு வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஆனால் வந்த ஆட்களுக்கு யாருக்குமே எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் பகவான் காப்பாற்றிட்டார். ஆனால் வண்டியை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு உயிர் கூட பிழைக்காது. அந்த மாதிரி தான் வண்டியோட ஷேப் இருந்து.
ம்
ஆமாம். அதுக்கப்புறம் பெங்களூரில் வந்து அப்புறம் அங்கே ஃபஸ்ட் எய்டு அனந்தபூரில்.
இல்லை எனக்கு நீங்கள் அனு அந்த வண்டியை அனுப்பியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு ஃபோட்டோ அனுப்பியிருந்தீங்க.
ஆமாம் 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 அனுப்பு ஆமாம் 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 ஆமாம்.
ம்
அதுக்கப்புறம் பெங்களூர்லேருந்து ரெண்டாவது ஒரு ஃபஸ்ட் எய்டு பார்த்து அதுக்கப்புறம் வந்து நார்வல் வந்துட்டு, அதுக்கப்புறம் நார்வல் வந்த பிறகு தான் எனக்கு வந்து கொஞ்சம் பெயின் உடம்புல கூடின உடனே தான் அப்புறம் உள்ளூரில் ஒரு ஆஸ்பத்திரியை பார்த்த பிறகு தான் எனக்கு ஒரு நாற்பத்தொரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்து தான் அதுக்கப்புறம் தான் ரெஸ்ட் எடுக்கிறதுனால நான் என்ன செய்தேன்னா, இப்போ நான் குளச்சலில் கடை இருக்கிறனால கடைக்கு மாடியிலே ஒரு வீடை போட்டு அங்கே போய் தாமசம் பண்ணேன். இப்போ தாமசம் பண்ணும்போது நான் இருந்த வீடு வந்து அப்படி பூட்டி இருக்கும்போது தான் அது அதுக்கப்புறம் தான் வந்து தெரியும், இப்போ பகவான் வந்து நமக்கு காணிச்சாரா, அப்போ அது இதுக்காகத்தான் இருக்குமோன்னு சொல்லி தான் மந்திராலயத்தில் போய் ஓப்பனாக கேட்க, மந்திராலயத்தில் போய் என்னுடைய இடம் நமக்கு தேவையாக இருக்கும்போது அங்கே ஒரு வசதி எனக்கு உண்மையாக கிடைக்கும்.
இல்லை எப்போ கேட்டார் சார் அவர்? அது என்ன கேட்டார்? இல்லை எப்படி நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க உங்கள் இடத்த கேட்குறாருன்னுட்டு?
ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு ஆராதனை தான் ஆராதனை இது தீபம் காணிச்சல.
சார் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார், விபத்து முடிஞ்சிருச்சு, ஊருக்கு போயிடுறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அது அதுக்கப்புறமா எப்படி உங்கள் வீட்டை வந்து அவருக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறீங்க? அவர் கேட்டாரா உங்ககிட்ட?
அது குடிக்க முடியாது எப்படின்னா வந்து உங்களுக்கு எனக்கு ரிலேட்டிவ் வந்து எல்லாரும் ஒவ்வொரு ஆட்களும் கனவு கண்டிருக்காங்க.
ம்
கனவு கண்டு என்கிட்ட வந்து சொல்லு, எப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து rayaru வந்து நிற்கிற மாதிரி தெரிய எடுக்க மாதிரி இருக்க, ஏன்னா வீடு பூட்டி கிடக்கு பார்த்துருங்க, வீடு கிட்ட மட்டும் ஒரு ஆறு ஏழு மாதமாக பூட்டி கிடக்கு.
ம்.
அப்போ வந்து அது அங்கே ஒரு ஆள் நடமாட்டம் இருக்க மாதிரி காணிக்க எடுக்க என்ன ஏது, அப்போ அது rayaru தான் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அப்போ எனக்கு மனசு தோணுச்சு, அப்போ அவர் கேட்டது சரிதான் போலுக்குன்னு சொல்லி தான் உடனே நான் mantralayam த்தில் போய் உத்தரவு கேட்கேன்.
ம்
அந்த மூலஸ்தானத்திட்ட போய் எப்படி என் வீட்டை கே கே உமக்கு தேவை இருக்கா ஆசையாக இருக்கா கேட்கும்போது தான் உடனே எனக்கு அங்கே வந்து உண்மையிலே ஒரு அசிரியர் கிடச்சி பார்த்துருக்கோம், தேவை மாதிரி ஒரு அசிரியர் கேள்விப்பட்ட உடனே வந்த உடனே அந்த அது அது சம்மதம் மாதிரி, அந்த அந்த இடத்துல எனக்கு வேணுங்கிற மாதிரி ஒரு சம்மதம் மாதிரி.
ம் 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 என்ன ஆசிரியர் சார் கிடைச்சது? சம்மதம் கொடுத்துரு, எனக்கு வேணும். ம்
அப்படி ஒரு வசதி கிடைச்ச உடனே உடனே நாகர்கோவிலுக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இப்படியாக ஒரு எனக்கு இப்படி பகவானை வந்து இப்படி கேட்ட மாதிரி இருக்குது, அதனால் நான் உடனே வீடை கோயிலாக்க போகிறேன்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் உடனே அதை எனக்கு முழு மூச்சாக இறங்கி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மா பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது வருஷம் வந்து அதை கோயிலாக்கி இன்றைக்கி பக்தர் பொதுமக்கள் எல்லா மக்களும் வந்து வந்து பயன்படக்கூடிய வழிபாடு பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி.
நீங்கள் ஒரு நாள் நைட்டு ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு என்கிட்ட சொல்கிறீங்க, வேலூரில் வழியில் ஒரு செல்லியம்மன் கோயில் ஆப்போசிட்டில் மீட் பண்ணி இந்த மாதிரி என்னோடய கோயிலை வந்து என் வீடை வந்து நான் கோவிலுக்கு கொடுத்துற கோயிலாக்கிட போகிறேன்.
நான் ஆமாம் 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 நைட்டு ஆமாம் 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 அது மாதிரி நைட்டு சொன்னோம்.
ம் சரிங்க சார்.
ஆமாம், mantralayam த்துக்கு போகும்போது தான் சொன்னாங்களா.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
திருமுடி
இப்படி பகவானை வந்து வீட்டை அப்படியே எடுத்து இப்போ கோயிலாக்கி இன்றைக்கி நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுக.